தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே ஐஸ்லாண்டுக்காக இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். Iceland என்பது ஒரு குடியரசு நாடாகும். இந்த நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். வடக்கு ஐரோப்பாவில் உள்ள ஒரு தீவு நாடாகும் இந்நாடு. இந்த நாடு இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்படியா இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். இந்த நாட்டின் தலைநகரம் ரேக்யவிக். இது ஒரு மிக சிறந்த ஒரு நாடாகும். ஏனென்றால் இது உலக கின்னஸ் சாதனையிலே அமைதியான நாடு என்று பட்டியலிடப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்த நாட்டின் ரட்சிப்புக்காக இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இந்த நாட்டிலே அடிக்கடி பூகம்பங்கள் நடக்கிறதாக எழுதப்பட்டிருக்கிறது. ஆதலால் இந்த நாட்டிலே எந்த ஒரு இயற்கையின் சீற்றங்களும் இந்த நாட்டை தொடாதபடி காக்கப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். நான்கு லட்சமே கொண்ட மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டிலே தேவனுடைய அசைவாடுதல் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். எழுபத்தி ரெண்டு சதவீதத்துக்கு அதிகமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தேவ அன்புக்குள்ளே நிலைத்திருக்கும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஐஸ்லாண்டுக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம். ஆண்டவரே, கர்த்தர் இந்த தேசத்தை நீர் அறிந்திருக்கிறீங்க, உமக்கு ஸ்தோத்திரம். இத்தேசத்தில் உள்ள ஆண்டவரே ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே நீங்க அறிந்திருக்கிறீங்க. இது ஒரு குடியரசு நாடாகும் ஆண்டவரே. குடியரசு தலைவர் ஆண்டவரே, பிரதம மந்திரி ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆண்டவரே உம்முடைய ஆளுகைக்குள்ளே வைத்து ஆண்டவரே அவர்கள் உமக்கு பயப்படுற பயத்தினால் நிரப்பப்பட்டு சிறந்த முறையில ஆண்டவரே அந்த தேசத்தை ஆளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. அமைதியாய் இருக்கிற அந்த நாட்டிலே ஆண்டவரே கிறிஸ்துவின் சமாதானம் அந்த தேசத்தை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். ரட்சிப்பின் சமாதானம் அந்த தேசத்தை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறேன். அங்குள்ள ஒவ்வொரு மக்களும் சுவாமி ஆண்டவரே சாட்சியாய் தேவனுக்கென்று நிலை நிற்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. தெருக்கள் தோறும் பரிசுத்தமாக்கப்படட்டும். எந்த பாவத்துக்கும் அங்குள்ள மக்கள் அடிமைப்படாதபடிக்கு ஆவியானவரை நீங்க காத்து கொள்ளும்படியாய் நாங்கள் பாரத்தோடு நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவர், இந்த நான்கு லட்சம் மக்கள் தொகை கொண்ட இந்த நாட்டிலே கர்த்தருடைய பிரசன்னம் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இம்மக்கள் ஆண்டவரே தேவனை உண்மையோடு சேவிக்கிறவர்களாய் காணப்பட ஆவியானவரே நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கென்று இவர்கள் நிலைத்து நிற்கிறவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இவர்கள் ஆண்டவரே அப்பா சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், முதியோர்கள் ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கர்த்தருடைய பிரசன்னம் இந்த நாட்டை மூடும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நாட்டுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காமல் போகும்படியாய் ஜெபிக்கிறேன். சாந்த குணம் உள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிக்கிற தேவன் இந்த தேசத்தை ரட்சிப்பினாலே அலங்கரித்து ஆண்டவரே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த தேசம் தேவனை சந்திக்க ஆயத்தப்படுகிற தேசமாய் காணப்படட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.